திருப்புவனம் ஜோசப் மார்க்கெட்டில் பெண்களுக்கு தேவையான ஃபேன்சி பொருட்கள், வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான பிளாஸ்டிக் பொருட்கள் விலை 20 ரூபாய் மட்டுமே. எந்த பொருள் எடுத்தாலும் விலை ரூபாய் 20 மட்டுமே செலுத்தி பொருட்களை அள்ளிச் செல்லுங்கள். தொடர்புக்கு 9842150698.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் டாக்டர் விஜயகுமார் மருத்துவமனை இருந்த இடத்தில் இன்று மருத்துவ அணி மற்றும் மானாமதுரை சட்டமன்ற தொகுதி மருத்துவ அணி சார்பில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு திருப்புவனத்தில் ஒரே 24 மணி நேர மருத்துவமனை RHR மருத்துவமனை மற்றும் ராஜேஷ் பல் மருத்துவமனை இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை திருப்புவனம் பேரூராட்சி சேர்மன் சேங்கைமாறன் அவர்களும் மற்றும் வசந்தி சேங்கைமாறன் அவர்களும் இந்த மருத்துவ முகாமை குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார்கள். இந்த நிகழ்வில் திருப்புவனம் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் கடம்பாசாமி மற்றும் திருப்புவனம் திமுக நகர் செயலாளர் நாகூர்கனி மற்றும் மருத்துவ அணி அமைப்பாளர் குமரேசன் இவர்களுடன் டாக்டர்கள் ஜேரோம், சர்க்கரை நோய் சிறப்பு மருத்துவர் கண்டன், அஜய், ஹரிபிரசாத், ராஜேஷ் காமாட்சி, மணிகண்டன் இந்த மருத்துவ முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் இன்று ஒரு நாள் இலவச சர்க்கரை நோய், இருதய நோய், குழந்தைகள் நோய், மகப்பேறு மருத்துவம், பல் மருத்துவம் இந்த முகாமில் வந்திருந்த பொதுமக்கள், குழந்தைகள் அனைவரும் பயனடைந்தனர். இந்த மருத்துவ முகாம் காலை 9 மணியிலிருந்து மதியம் 2 மணி வரை நடைபெற்றது. தினமுல்லை செய்திகளுக்காக சிவகங்கை மாவட்ட செய்தியாளர் கணேசமூர்த்தி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.